நேகாங்கிற ஒரு பொண்ணு ஏர் ஹோஸ்டஸா வேலை பாக்குறா. பிளைட்ல அங்கித்துங்கிற ஒருத்தவனை மீட் பண்ணி ரெண்டு பேரும் பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. அடுத்தது அவனை பப்ல பாக்குறா. இவ குடிச்சிருக்கிறதுனால அவன் வீட்டுல டிராப் பண்றான். இப்ப ரெண்டு பேரும் நம்பரை ஷேர் பண்ணிக்கிட்டு மெசேஜ் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததான் இவங்களோட நட்பு காதலா மாறி ஒரு கட்டத்துல நேகா பிரெக்னண்டா இருக்கிறதா சொல்றா. அது கேட்டு அங்கித்தும் சந்தோஷப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப சில பேர் வந்து அங்கித்தை மிரட்டிட்டு போறாங்க. என்னன்னு கேட்டா அவங்க கிட்ட கடன் வாங்கினதை பத்தி சொல்றான். இப்ப ஹாஸ்பிட்டல் செக்அப் முடிச்சிட்டு இவங்க வீட்டுக்கு போறப்ப அந்த கடன்காரங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் தாக்கிடுறாங்க. அதுல நேகா வயித்துல இருந்த குழந்தை அபார்ட் ஆயிடுது. இன்னும் ஒரு மாசத்துல காசை திருப்பி கொடுக்கலைன்னா கொன்னுடுவோன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்ப அங்கித்தோட பாசோ துபாயில இருந்து இந்தியாவுக்கு வைரத்தை கடத்திட்டு போக போறது இவனுக்கு தெரியுது. அந்த வைரத்தை பிளைட்ல வச்சு திருடிட்டா அந்த கடனெல்லாம் அடைச்சிடலான்னு நேகா கிட்ட சொல்ல அதுக்கு நேகாவும் சரின்னு சொல்றா. ஆனா அந்த டைமண்ட் இவனோட பாஸ் ஹெவி செக்யூர்டா கொண்டு போறாரு. அது யார் எடுத்தாலும் அதுல இருந்து மெசேஜ் போய் வார்ன் பண்ற மாதிரி அதை செட் பண்ணி வச்சிருக்காரு. இப்ப அங்கித்தும் நேகாவும் சேர்ந்து அந்த டைமண்ட் கொண்டு போறவனை மயக்கமாக்கிட்டு அவங்க கிட்ட இருக்கிற டைமண்டை திருடலான்னு பிளான் பண்றாங்க. அங்கித்தோ அந்த டைமண்டை கொண்டு போறவனோட போட்டோவை நேகா கிட்ட காட்டுறான். அந்த பிளைட் ஃபுல்லா தேடி பார்த்த நேகா இந்த மாதிரி ஒரு ஆள் இந்த பிளைட்ல இல்லைன்னு சொல்றா. அப்ப அந்த பிளைட்ல இருந்த சில பேர் கன் எடுத்து ஷூட் பண்ணி இந்த பிளைட்டை ஹைஜாக் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.